கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 38வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எதில் தரித்திருக்கிறவன் பட்டயத்தாலும் பஞ்சத்தாலும் கொள்ளை நோயாலும் சாவான்? எருசலேம் நகரத்தில். எருசலேமிலிருந்து யாரிடத்துக்கு புறப்பட்டு போகிறவன் உயிரோடு இருப்பான்? கல்தேயரிடத்துக்கு. கல்தேயரிடத்திற்கு புறப்பட்டு போகிறவனுக்கு கொள்ளை உடைமை போலிருப்பது எது? அவனுடைய பிராணன். கல்தேயரிடத்திற்கு புறப்பட்டு போகிறவன் பிழைப்பான் என்று உரைத்தவர் யார்? கர்த்தர். எருசலேம் யாருடைய இராணுவத்தின் கையில் நிச்சயமாக ஒப்பு கொடுக்கப்படும்? பாபிலோன் ராஜாவினுடைய கையில். எருசலேமை பிடிப்பவன் யார் என்று கர்த்தர் உரைத்தார்? பாபிலோன் ராஜா. எரேமியா எல்லா ஜனத்தோடும் சொல்லிக் கொண்டிருந்த வார்த்தைகளை கேட்டவர்கள் யார்? செப்பத்தியா, கெதலியா, யூகால் மற்றும் பஸ்கூர். செப்பத்தியா யாருடைய குமாரன்? மாத்தான். கெதலியா யாருடைய குமாரன்? பஸ்கூர். யூகால் யாருடைய குமாரன்? செலேமியா. பஸ்கூர் யாருடைய குமாரன்?
மல்கியா. இந்த மனுஷன் கொல்லப்பட உத்தரவாக வேண்டும். யாரை குறித்து கூறப்பட்டது? எரேமியாவை குறித்து. எரேமியா கொல்லப்பட உத்தரவாக வேண்டும் என்று கூறியவர்கள் யார்? பிரபுக்கள். எரேமியா கூறிய வார்த்தைகளால் எவைகளை தளர்ந்து போக பண்ணுகிறான் என்று பிரபுக்கள் கூறினார்? நகரத்தில் மீதியாயிருக்கிற யுத்த மனுஷர்களுடைய கைகளை. எரேமியா நகரத்தில் மீதியாயிருக்கிறவர்களின் எதை தேடவில்லை என்று பிரபுக்கள் கூறினார்கள்? ஜனத்தின் சேமத்தை. எரேமியா நகரத்தில் மீதியாயிருக்கிறவர்களின் எதை தேடுகிறான் என்று பிரபுக்கள் கூறினார்கள்? கேட்டை. இதோ அவன் உங்கள் கைகளில் இருக்கிறான். யாரை குறித்து கூறப்பட்டது? எரேமியாவை குறித்து. இதோ அவன் உங்கள் கைகளில் இருக்கிறான். யார் யாரிடம் கூறியது? சிதேக்கியா பிரபுக்களிடம். உங்களுக்கு விரோதமாய் ராஜா ஒன்றும் செய்யக்கூடாது என்று பிரபுக்களிடம் கூறியவன் யார்? சிதேக்கியா ராஜா. பிரபுக்கள் எரேமியாவை எங்கே போட்டார்கள்? மல்கியாவினுடைய துறவில். மல்கியாவினுடைய துறவு எங்கே இருந்தது? காவற்சாலையின் முற்றத்தில். மல்கியாவின் அப்பா பெயர் என்ன? அம்மலேகு. எரேமியாவை மல்கியாவினுடைய துறவில் எப்படி இறக்கினார்கள்? கயிறுகளினால். எரேமியா இறக்கப்பட்ட துறவு என்ன இல்லாமல் உளையாயிருந்தது?
தண்ணீர். துரவிலிருந்த உலையில் அமிழ்ந்தினவர் யார்? எரேமியா. எரேமியாவை துரவிலே போட்டதை கேள்விப்பட்டவன் யார்? எத்தியோப்பியனாகிய எபத்மெலேக். எபத்மெலேக் எரேமியாவை துரவிலே போட்டதை கேள்விப்பட்டபோது எங்கே இருந்தான்? ராஜாவின் அரமனையில். எபத்மெலேக் யாராயிருந்தான்? பிரதானியாய். எபத்மெலேக்கின் ஊர் எது? எத்தியோப்பியா. எரேமியாவை துரவில் போடும்போது பென்யமீன் வாசலில் உட்கார்ந்திருந்தவன் யார்? சிதேக்கியா ராஜா. யாரை துரவிலே போடச் செய்தது தகாத செய்கை என்று எபத்மெலேக் கூறினான்? எரேமியாவை. எரேமியா இருக்கிற இடத்தில் எதினால் சாவான் என்று எபத்மெலேக் கூறினான்? பட்டினியினால். இனி நகரத்தில் என்ன இல்லை என்று எபத்மெலேக் கூறினான்? அப்பம். எத்தனை மனுஷரை தன்னுடனே கூட்டிக் கொண்டு போக எபத்மெலேக் கட்டளை பெற்றான்? 30 மனுஷரை. 30 மனுஷரும் யாரை துரவிலிருந்து தூக்கிவிட ராஜா கூறினான்? எரேமியா தீர்க்கதரிசியை. சாகாததற்கு முன்னே துரவிலிருந்து யாரை தூக்கிவிடும்படி சிதேக்கியா கூறினான்? எரேமியா தீர்க்கதரிசியை. கிழிந்து போன பழம் புடவைகளையும் கந்தை துணிகளையும் எடுத்து கொண்டு போனவன் யார்?
எபத்மெலேக். எபத்மெலேக் எங்கே புகுந்து பழம்புடவைகளையும் கந்தை துணிகளையும் எடுத்தான்? ராஜாவின் அரமனை பொக்கிஷசாலையின் கீழிருந்த அறைக்குள். எபத்மெலேக் துறவண்டைக்கு எரேமியாவிடம் எத்தனை மனுஷரை கூட்டிக் கொண்டு போனான்? 30 மனுஷரை. எபத்மெலேக் எவைகளை கயிறுகளினால் எரேமியாவிடம் துறவில் இறக்கிவிட்டான்? பழம்புடவைகள், கந்தை துணிகள். எவைகளை அக்குள்களில் கயிறுகளுக்குள் அடங்க வைத்துக் கொள்ள எபத்மெலேக் எரேமியாவிடம் கூறினான்? கிழிந்து போன பழம்புடவைகளையும் கந்தை துணிகளையும். துறவிலிருந்து எடுத்து விடப்பட்டவன் யார்? எரேமியா. எரேமியாவை துறவிலிருந்து எவைகளினால் தூக்கினார்கள்? கயிறுகளால். துறவிலிருந்து எடுத்து விடப்பட்ட பின் எரேமியா எங்கே இருந்தான்? காவற்சாலையின் முற்றத்தில். சிதேக்கியா ராஜா யாரை தன்னிடத்திற்கு வரவழைத்தான்? எரேமியா தீர்க்கதரிசியை. சிதேக்கியா எங்கே இருக்கும் மூன்றாம் வாசலில் எரேமியாவை தன்னிடத்திற்கு வரவழைத்தான்? கர்த்தருடைய ஆலயத்தில். நான் உன்னிடத்தில் ஒரு காரியம் கேட்கிறேன். யார் யாரிடம் கூறியது? சிதேக்கியா ராஜா எரேமியாவிடம். தான் கேட்கிறவைகளில் ஒன்றும் மறைக்க வேண்டாம் என்று எரேமியாவிடம் கூறியவன் யார்? சிதேக்கியா ராஜா. நான் அதை உமக்கு அறிவித்தால் என்னை நிச்சயமாய் கொலை செய்வீரல்லவா? யார் யாரிடம் கூறியது?
எரேமியா சிதேக்கியாவிடம். தான் எதை சொன்னாலும் சிதேக்கியா கேட்க மாட்டான் என்று எரேமியா கூறினான். ஆலோசனை. எரேமியாவை கொல்லாமலும் இருப்பேன் என்று கூறியவன் யார்? சிதேக்கியா ராஜா. சிதேக்கியா ராஜா எரேமியாவை யார் கையில் ஒப்பு கொடுக்க மாட்டேன் என்று கூறினான்? எரேமியாவின் பிராணனை வாங்க தேடுகிற மனுஷர் கையில். நமக்கு ஆத்துமாவை உண்டு பண்ணினவர் யார்? கர்த்தர். எரேமியாவை அவன் பிராணனை வாங்க தேடுகிற மனுஷர் கையில் ஒப்பு கொடேன் என்று சிதேக்கியா ராஜா எப்படி ஆணையிட்டான்? ரகசியமாய். எரேமியாவை அவன் பிராணனை வாங்க தேடுகிற மனுஷர் கையில் ஒப்பு கொடேன் என்று எதை கொண்டு சிதேக்கியா ஆணையிட்டான்? கர்த்தருடைய ஜீவனை கொண்டு. சிதேக்கியா யார் அண்டைக்கு புறப்பட்டு போனால் அவன் ஆத்துமா உயிரோடு இருக்கும்? பாபிலோன் ராஜாவின் பிரபுக்கள் அண்டைக்கு. சிதேக்கியா பாபிலோனின் பிரபுக்கள் அண்டைக்கு புறப்பட்டு போனால் எது சுட்டெரிக்கப்படாது? எருசலேம் பட்டணம். சிதேக்கியா பாபிலோனின் பிரபுக்கள் அண்டைக்கு புறப்பட்டு போனால் உயிரோடு இருப்பவர்கள் யார்? அவனும் அவன் குடும்பமும். சிதேக்கியா பாபிலோனின் பிரபுக்கள் அண்டைக்கு புறப்பட்டு போகாவிட்டால் கல்தேயர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவது எது? எருசலேம் நகரம். சிதேக்கியா பாபிலோனின் பிரபுக்கள் அண்டைக்கு புறப்பட்டு போகாவிட்டால் எதை சுட்டெரிப்பார்கள்? எருசலேம் நகரத்தை. சிதேக்கியா பாபிலோனின் பிரபுக்கள் அண்டைக்கு புறப்பட்டு போகாவிட்டால் கல்தேயருக்கு தப்பி போகாதவன் யார்?
சிதேக்கியா ராஜா. கல்தேயர் தன்னை யார் கையில் பரியாசம் பண்ண ஒப்பு கொடுப்பார்களோ என்று சிதேக்கியா ராஜா பயப்பட்டான்? கல்தேயரை சேர்ந்து போன யூதரின் கையில். கல்தேயர் தங்களை சேர்ந்து போன யூதர் கையில் சிதேக்கியாவை ஒப்பு கொடார்கள் என்று கூறியவர் யார்? எரேமியா. எரேமியா சிதேக்கியாவிடம் எதற்கு செவி கொடும் என்று கூறினார்? கர்த்தருடைய வார்த்தைக்கு. கர்த்தருடைய வார்த்தைக்கு சிதேக்கியா செவி கொடுக்கும் போது அவனுக்கு எப்படி இருக்கும்? நன்மையாய். கர்த்தருடைய வார்த்தைக்கு சிதேக்கியா செவி கொடுக்கும் போது பிழைப்பது எது? சிதேக்கியா ராஜாவின் ஆத்துமா. சிதேக்கியா பாபிலோன் பிரபுக்களிடம் போகாவிட்டால் பாபிலோனின் பிரபுக்கள் அண்டையில் கொண்டு போகப்படுபவர்கள் யார்? யூதா ராஜாவின் வீட்டிலே மீதியான எல்லா ஸ்திரீகளும். பாபிலோன் ராஜாவின் பிரபுக்கள் அண்டையில் கொண்டு போகப்படுகிற ஸ்திரீகள் சிதேக்கியாவின் இஷ்டர்கள் என்று யாரை கூறுவார்கள்? பாபிலோன் ராஜாவின் பிரபுக்களை. பாபிலோன் ராஜாவின் பிரபுக்கள் அண்டையில் கொண்டு போகப்படுகிற ஸ்திரீகள் சிதேக்கியாவுக்கு யார் போதனை செய்ததாக கூறுவார்கள்? பாபிலோன் ராஜாவின் பிரபுக்கள். பாபிலோன் ராஜாவின் பிரபுக்களிடம் கொண்டு போகப்படுகிற ஸ்திரீகள் சிதேக்கியாவை யார் மேற்கொண்டார்கள் என்று கூறுவார்கள்? பாபிலோன் ராஜாவின் பிரபுக்கள். சிதேக்கியா ராஜாவின் கால் உளையில் அமிழ்ந்தன பின்பு பாபிலோன் பிரபுக்கள் பின்வாங்கி போனதாக கூறுகிறவர்கள் யார்? பாபிலோனின் பிரபுக்கள் அண்டையில் கொண்டு போகப்படுகிற ஸ்திரீகள். சிதேக்கியா ராஜாவின் எல்லா ஸ்திரீகளும் யாரிடத்தில் கொண்டு போகப்படுவார்கள்?
கல்தேயரிடத்தில். சிதேக்கியா ராஜாவின் பிள்ளைகள் யாரிடத்தில் கொண்டு போகப்படுவார்கள்? கல்தேயரிடத்தில். சிதேக்கியா ராஜா யாருடைய கைக்கு தப்பி போக மாட்டான்? கல்தேயருடைய கைக்கு. பாபிலோன் ராஜாவின் கையினால் பிடிக்கப்படுபவன் யார்? சிதேக்கியா ராஜா. சிதேக்கியா ராஜா எது சுட்டெரிக்கப்படுவதற்கு காரணமாவான்? எருசலேம் நகரம். எரேமியா கூறிய வார்த்தைகளை ஒருவருக்கும் அறிவிக்க வேண்டாம் என்று கூறியவன் யார்? சிதேக்கியா ராஜா. எரேமியா ராஜாவின் முகத்துக்கு முன்பாக என்ன விண்ணப்பம் பண்ணியதாக சொல்ல வேண்டும்? யோனத்தானுடைய வீட்டிலே சாகாதபடிக்கு ராஜா தன்னை அங்கே திரும்ப அனுப்ப வேண்டாம் என்று. ராஜா தனக்கு கற்பித்த எல்லா வார்த்தைகளின்படியேயும் பிரபுக்களுக்கு அறிவித்தவர் யார்? எரேமியா. எது கேள்விப்படாமல் போனபடியினால் பிரபுக்கள் எரேமியாவோட பேசாமல் இருந்து விட்டார்கள்? காரியம். எருசலேம் பிடிபடுகிற நாள் மட்டாக காவற்சாலையின் முற்றத்தில் இருந்தவர் யார்? எரேமியா. எரேமியா எருசலேம் பிடிபட்டு போன போதும் எங்கே இருந்தார்? காவற்சாலையின் முற்றத்தில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து இந்த நாள் முழுவதையும் ஆசீர்வாதமாக்கி தருவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாய் இருக்கிறது. ஆமேன்.